அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள், எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற மூக்குத்தி அவரை, அதாவது காம்பு கத்திரின்னு இதை சொல்லுவாங்க கிராமங்களில். இது வந்து அழிந்து வரும் ரகங்க இது. அதாவது இது வந்து சென்னையில் வந்து கடைங்கள்லேயோ மார்க்கெட்லேயோ கிடைக்காதுங்க. இது பொதுவாக கிராமங்களில் பயிரிடுவாங்கங்க. இது பயிரிடுறதுக்கு இதுதான் நல்ல சீசனுங்க. நான் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியும் இது ஒரு தடவை போட்டேங்க. அப்போ கொஞ்சம் காய்ச்சிதுங்க. அதுலேருந்து ஒன்றே ஒன்று எடுத்து இப்போ இதுதான் வந்து மூக்குத்தி அவரை அப்படின்னு வச்சுக்கோங்க. இது நல்லா முத்தினப்புறமா இது இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து விதை ப விதை பகுதிங்க. இதை வந்து நம்ம நீக்கிட்டு இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா விதை இருக்குங்க. நான் வேணும்னா கீழே ஒன்று இருக்குது, அதை உங்களுக்கு எடுத்து காட்டுறேங்க. அதுதான் விதை. அதை வந்து ஒரு ரெண்டு விதை எடுத்து நீங்கள் வந்து ஊனி வச்சாலே போதுங்க, நல்லா வந்து நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருங்க. இது இது வந்து இப்போ சீசனாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது நல்லா காய்ச்சிட்டு வருதுங்க. இப்போ பாருங்கள், இதை ஒன்று இருக்குது உங்களுக்கு, இப்போ முத்திருச்சு. இதை நான் உங்களுக்கு பறித்து காட்டுறேன். இது தாங்க, இது முத்துனதுங்க இது. இப்போ இதை வந்து நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இதுதான் சீடு. இது சீடு பகுதி, இது விதை பகுதி. இதை வந்து நம்ம நீக்கி இதை இருக்கு பாருங்கள், இதுதான் விதைங்க. நம்ம சமைக்கும்போது இந்த விதை பகுதியை நம்ம நீக்கிட்டு, இதுதான் விதை. இதை நம்ம ஊனி வச்சாலே நல்லா வந்துருங்க, பால் மாதிரி வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ இது வந்து முத்துறதுக்கு முன்னாடியே நம்ம சமைச்சிட்டா நல்லதுங்க. ஏன்னா இப்படி முத்திட்டோன்னா இது ரொம்ப நார் நாராக இருக்குங்க. முத்துறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இலசாக இருக்கும்போதே பறித்து இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி பொரியல் பண்ணலாங்க. பொரியல் பண்ணும்போது இப்போ நம்ம கருவேப்பிலை தேங்காவும் போட்டு பண்ணலாங்க. வெங்காயம் போட்டு தாளித்து பொரியல் பண்ணலாம். சில பேர் வந்து முட்டை போட்டும் இதை பொரியல் பண்ணுறாங்க. அதனுடைய ருசி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. சாயந்தரங்களில் இதை பார்க்கும்போது பாருங்கள், இது இந்த பக்கம்லாம் கூட பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இல்லை இப்போ இதெல்லாம் காய் தாங்க. இந்த பிஞ்சு எவ்வளோ எடுத்திருக்குன்னு பாருங்கள், மேலெல்லாம் அதை இருக்குது பாருங்கள். இதெல்லாமே வந்து இது இதுதாங்க பூ. இப்போது நீங்கள் சாயந்தரங்களில் மாடிக்கு வந்தீங்கன்னாக்கா இது மொக்கு வச்சு இது பூ வருங்க. இந்த பூ பார்த்திங்கன்னா வைலட் கலரில் ரொம்ப பெருசு பெருசாக அழகாக பூக்குங்க. பார்க்க அந்த மார்னிங் க்ளோரி மாதிரி இருக்கும், ஆனால் பெரிய பூவாக இருக்கும். சாயந்தரம் ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் பூக்க தொடங்கிடுங்க. இதுலேயே வந்து இரண்டு வகை இருக்குங்க. இது முதல் வகை, அதாவது வெள்ளை பூ. இது வந்து வைலட் கலர் பூ எடுக்கும், பச்சை கலரில் காய் வருங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா வைலட் கலரில் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குங்க, பெருசாக இருக்காது, இது மாதிரி நீட் நீட்டமாக இருக்காது, சின்னதாக இருக்கும். அது பார்த்திங்கனாக்கா வெள்ளை கலர் பூ எடுக்கும், ஆனால் வைலட் கலரில் காய் வருங்க. இதில் ரெண்டு வகை இருக்குது. எங்கள் மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இதை பாருங்கள், முழுவதும் காய்.
மேலே வரைக்கும் போயிருக்குங்க அந்த கொடி. அது அந்த மொக்கு பெருசாக இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து சாயந்தரங்களில் பூக்குங்க, பெருசு பெருசாக பூக்கும். அப்படியே ஓடி இருக்கு பாருங்கள். இந்த பக்கம்லாம் போய் இங்கெல்லாம் இறங்கி அங்கேயும் ஒன்று வந்திருக்குங்க. நான் ஒரு விதை தாங்க போட்டேன், அதில் எவ்வளோ காயின்னு நீங்களே பாருங்கள். இப்போ இந்த காய் இந்த விதையும் வந்து நான் ஊன்றி வச்சிட்றேங்க. இதிலேருந்தும் நம்மளுக்கு கொடி வருங்க. நான் ஊன்றி வச்சுட்டு போகிறேங்க. இதில் இதுலேருந்தும் நல்லா வந்து கொடி வருங்க. நம்ம ருசியான இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இலசாக இருக்கும்போதே சமைக்க பாருங்கள். இது விதைக்காக நான் விட்டது. இப்போது நிறைய பேர் என்கிட்ட விதை கேட்பாங்க, அவங்களுக்காகவும் பகிர்றதுக்காகவும் நான் விட்டேன். மற்றபடி இதை வந்து நான் நாளைக்கு இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணி இதில் சமைக்கி சமைச்சிருவேங்க. இது எல்லாருக்கும் வீட்டில் வந்து எல்லாருக்கும் பிடிக்குங்க. நீங்களும் வந்து இது போல் அழிந்து வரும் சில வந்து அவரைங்களை வந்து நம்ம இதுவும் அவரை வகையில் ஒன்று தாங்க. நம்ம வீட்டிலையே பயிரிட்டு ருசியான ஒரு மூக்குத்தி அவரை காம்பு கத்திரி பொரியல் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க. அனைவருக்கும் நன்றி.
Thank you for watching. Please like, share and subscribe.